ஹிந்தி பட உலகில் கவர்ச்சி நாயகியாக வலம் வரவங்க சன்னி லியோன். ஆனால் இவங்களுக்கு முன்னணி நடிகர்கள் கூட நடிக்க வாய்ப்பு கிடைக்கல. இதை பற்றி பேசிய சன்னி லியோன், ஹிந்தி நடிகர்கள் எங்கூட சேர்ந்து நடிக்க பயப்படுறாங்க. காரணம் அவங்களுடைய ஒய்ஃப் அவங்கள மிரட்டி வச்சிருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க கிட்ட உங்கள் கணவர்கள் எனக்கு தேவையில்லை அப்படின்னு தாழ்மையாக தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். எனக்கும் தங்கமான ஹஸ்பண்ட் இருக்காரு, அவரை தான் நான் காதலிக்கிறேன். அவர் என்னுடைய தேவைகள் எல்லாத்தையும் முழுமையாகவும் திருப்தியாகவும் நிறைவேற்றுறாரு. எனக்கு யாருடைய புருஷனும் தேவையில்லை, எனக்கு நடிக்க வேணும், அவ்வளவுதான். நான் கூட சேர்ந்து வேலை செய்யும் பல நடிகர்கள் கல்யாணமானவங்க. அவங்களுடைய ஒய்ஃப்களை சந்திக்கும் போது எங்களுக்குள்ள நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் ஏற்படுது. அப்படி இருந்தும் நடிகர்களுடைய ஒய்ஃப்கள் ஏன் பயப்படுறாங்கன்னு தான் எனக்கு தெரியல. இப்படி இருந்தாலும் ஷாருக் கானுடைய ரபீஸ் படத்தில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆட என்னை கூப்பிட்டாங்க. தெரியாதனமாக கூப்பிட்டாங்களோ அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் நினச்சேன். ஆனால் என் மேலே நம்பிக்கை வச்சு ஷாருக் கான் என் கூட வேலை செஞ்சது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சன்னி லியோன் சொல்லியிருக்காங்க. யார் கூட நடித்தா என்ன, அவங்க அவங்க ஹஸ்பண்டை அவங்க அவங்க ஒய்ஃப் ஒழுங்காக வச்சுக்கிட்டா ஏன் பயப்படணும்? இதன் மூலயமா அவங்க மேலே அவங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னு கிளியராக தெரியுது அப்படின்னு சன்னி லியோன் சொல்லியிருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.